மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் Singer Pragathi குரு பிரசாத். நடிகர் மற்றும் பாடகரான டிஜே அருணாச்சலம் கூட இவங்க இணைஞ்சு பாடின எனக்கு ஒரு ஆசை மற்றும் தேன்குடிக்க ஆல்பம் சாங் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு.
தொலையாதே தொலையாதே, ஒளியாம உன் துணையாய் இருப்பேன் கண்ணா நீ.
ஆல்பம் சாங் மட்டும் இல்லாமல் சினிமாலையும் ஜிவி பிரகாஷ்குமார், அனிருத், சந்தோஷ் நாராயணன், யுவன் சங்கர் ராஜா, ஜிப்ரான்னு இவங்க இசையிலையும் பாடியிருக்காங்க. கடைசியா இவங்க 2019 கெபா ஜெரமியா மியூசிக்ல போராளி பெண்ணே அப்படிங்கிற சாங் பாடினாங்க. அதுக்கப்புறம் பெருசா இவங்க எந்த பாட்டும் பாடல. இந்த நிலையில திடீர்னு இவங்களுக்கு கல்யாணமாக போறதா செய்திகள் வெளியாச்சு. அதுக்கு காரணம் சமீபத்துல இவங்க கப்பலா இருக்கிற மாதிரி ஒரு சில்லோட் போட்டோவை அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த பலரும் பிரகதி இந்த நபரை தான் லவ் பண்றாங்க போல, அவங்களோட வெட்டிங்கை அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு பேச தொடங்கிட்டாங்க. அந்த இமேஜ் சில் அவுட்டா இருக்கவே அந்த நபர் யாருன்னு தெரியாததுனால பலருமே இது சாய் அபியங்கர், சாம் விஷால்னு இப்படி மியூசிக் ரிலேட்டடா இருக்கிறவங்க பேரை சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிரகதியே அந்த நபர் யாரு அப்படிங்கிற போட்டோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த நபர் வேற யாரும் இல்ல, குக் வித் கோமாளி ஷோ மூலமா மக்கள் மனசுல இடம் பிடிச்ச அஸ்வின் குமார் கூட இருக்கிற போட்டோவை தான் பிரகதி ஷேர் பண்ணியிருக்காங்க. குக் வித் கோமாளி ஷோக்கு அப்புறம் அஸ்வின் சினிமால பெரிய அளவுல வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இவரோட படங்கள் சரியா போகாம இவர் படங்கள் பண்றது குறைஞ்சிருச்சு. இந்த நிலையில பிரகதி கூட இருக்கிறது இவர் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ உங்களுக்கு கல்யாணம்னாலாம் சிலர் கேட்க தொடங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பிரகதியும் மார்ச் 28 சேவ் the date அப்படின்னு சொல்லி மேலும் எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த நிலையில இதை பத்தின கிளாரிபிகேஷனை பிரகதியே கொடுத்திருக்காங்க. பிரகதி மற்றும் அஸ்வின் குமார் அடடா அப்படிங்கிற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. இந்த சாங் வர மார்ச் 28ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த ஆல்பம் சாங்கை தான் இப்படி ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. சமீப காலமா மூவி இல்லைனா சாங் ப்ரொமோஷனை இந்த மாதிரி தான் ப்ரொமோட் பண்றாங்க. இந்த மாதிரி ப்ரொமோட் பண்றதுக்கு மக்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கவே நிறைய பேர் இந்த ப்ரொமோஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த